ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் காரி நாயனார் அருளிய துல்லிய ஆசினூல் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஞான வழிகாட்டும் அரங்கா, ஞானிகளை வணங்கி மேலேற தான தர்மம் அவசியமென தயவு நெறி தந்தருளும் தேசிகா. தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை குரோதி விடை திங்கள் அறிவிப்பேன் ஏக திகதி குசன் வாரம். குரோதி வருடம் வைகாசி மாதம் முதல் நாள் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வாரமதில் காரி நாயனாரும் வழங்குவேன் உலக நலம் பெற பாரதமே புண்ணிய வடிவுற்று பாருலகை காக்கும் சக்தியாக மாற மாறவே அரங்கன் இப்புவியில் மகானாக அவதாரம் எடுத்து ஆறுமுகனார் வழிபாடுதனை அறமுடன் ஞானிகள் பூஜையாக ஆகவே மக்களிடை தந்து ஆற்றல் பட வளர்த்து வர மிகையாக இந்திய முழுக்க மேலான அரங்கன் பேரில் பேரிலே கிளைய கிளை சங்கங்கள் பெருகி தருமம் வளர்த்து பேரிலே ஞானிகள் பூஜையை பிசையின்றி செய்து வருக வருகவே. வருங்காலம் அதில் வையகம் முழுக்க கிளைகள் ஆறுமுக அரங்கன் பேரிலே அளவிலா பெருகி சிறந்து சிறந்து சன்மார்க்க நெறி சித்தி தரும் ஞான நெறி என பரந்த உலக மக்கள் மக்களெல்லாம் பண்பான வழிமுறைகளென ஏற்று ஏற்று கலந்து பின்பற்றிட எங்கிலும் தயவு பெருகிட மாற்றம் தரும நெறி கொண்ட மக்களை தலைமை காணும்படி காணும்படி கலியுகம் தன்னில் கந்த வேலன் வெளிப்பட ஞானயுகம் மாற்றமாகவே ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சியாக ஆகவே உலகம் கண்டடைந்து அரங்கன் வந்த அவதார மகிமை உலகம் அறிய நேரும். மொழிந்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.